Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோடெல்லாம் சொல்லியிருப்பேன், சன் தண்ணி வந்துட்டு சரியாக வரதில்லை, அப்புறம் சாயங்காலம் தான் வருது, இல்லைன்னா நைட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இப்போ ரெண்டு நாளாக வந்துட்டு எனக்கு வந்துட்டு காலையிலே கரெக்டாக வந்துட்டு தண்ணி வந்துடுது. கரெக்டாக வந்துட்டு தண்ணி வந்துடுது. நான் நேற்று நைட்டே வந்துட்டு அடைக்கி வந்து மாவு வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். சரி அதான் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில தண்ணி வந்துருச்சேன்னு சொல்லிட்டு திறந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது என்னென்னா தண்ணி ரொம்ப மெலிசாக வருது. ஏன் என்னன்றது தெரில. ஆனால் மணி இப்போவே வந்து எட்டே முக்கால் ஆயிடுச்சு. ஆனால் பத்து மணிக்கெலாம் தண்ணி நின்று போயிடும். அதனால் கட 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 கடன்னு வேலை பார்க்கணும். அது இல்லாமல் இன்னைக்குன்னு வேற நான் அடைக்கி வேற ஊற வச்சுட்டேன். வாங்க அப்படியே பார்க்கலாம். அடைக்கி வந்துட்டு மாவு வந்துட்டு ஊற வச்சுட்டு நான் நா நாலரை மணி போலேயோ ஆறு காலுக்கோ நாலே காலுக்கோ எழுந்துச்சி வந்துட்டு நான் தண்ணி ஊற்றி வச்சேன். இப்போ அடுத்தது பார்க்கலாம். நாங்கள் டீ குடித்தோம். டீ குடித்தோடனே நான் ஏஞ்சிட்டேன். ரஞ்சிதம்மா இது வந்துட்டு கதிர் எப்போவுமே வந்துட்டு காலையிலே வந்து கதிர் ஒரு ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணிவான், இல்லையா ஒரு எட்டு மணி போல் கால் பண்ணி தூங்கிட்டானா முழிச்சிருக்கானாக்கான்னு கேட்டுகிட்டே வந்துடுவான். என்ன தம்பி? ஆ
தங்கப்பிள்ள மடி சாமி வாங்க
இவர் என்னமோ உனக்கு என்கிட்ட வரேங்க, இல்லைன்னா என்கிட்ட வர மாட்டேன், அவங்க அப்பா இருந்தா போதுன்ட்டு போயிடுவான்.
வா சரிம்மா மடி சாமி தங்கப்பிள்ள
இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு வேலை பார்க்க போகிறேன்.
தங்கப்பிள்ளைக்கு மசாஜ் பண்ணலாமா?
ஆனால் எங்கள் வீட்டில் தண்ணி வர ஸ்பீடை பாருங்கள் நீங்களே. நான் குடிக்கலாம், தண்ணி குடிக்கல, பாத்திரம் இருக்குது. இவ்வளோதான் வந்து தண்ணியே ஒழுகுது. இந்த ஒழுகுறத வச்சு இந்த பேரலில் வேற தண்ணி போடணும், இந்த ஃபுல் பேரல் ரொப்பணும், குடிக்க தண்ணி பிடிக்கணும், பாத்திரம் விளக்கணும், இன்னும் கிரைண்டர்லாம் கழுவுற வேலை இருக்குது. இருங்க அடுத்தடுத்து என்ன வேலை செய்யலான்னு பார்க்கலாம்.
சாதனா வாசல்லாம் கழுவிடுச்சு, திண்ணையெல்லாம் கழுவிடுச்சு. இதுங்களுக்கும் தீனி போட்டாச்சு. காலை தீனி போட்டுட்டு எல்லாம் ஃப்ரீயாக வந்து படுத்துருச்சுங்க. தண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கனால ப குடத்துல தான் பிடிச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இதான் இன்றைக்கி சாதனா போட்ட கோலம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாதனா அடுத்து பார்த்தீங்கன்னா என்னை வீடியோ எடுக்க விட்டுடுச்சு. தம்பி கொஞ்சம் விளாட்றான், அதனால் நான் வீடியோ எடுக்கிறேன். அப்படியே போனோம் அப்படின்னா இன்னும் வீடு கூட்டாமல் இருக்குது. சாதனா பாத்திரம் விளக்கிட்டு இருக்கு. என்னாச்சு? கண்ணை தெரிச்சிருச்சா? இங்கே கை கழுவு, மூஞ்சியாவது கழுவு. சரியாயிடுச்சா கண்ணுப்பா? பார்த்து கவனமாக வேலை செய், சரியா? சரி, ஓகே.
காரம் இருக்கும், அது தெரியல டக்குன்னு.
இருக்கு ஊற்றிச்சு.
சரி, பார்த்துட்டு வரைக்கும் முடி. தண்ணி எவ்வளோ ரொம்ப இருக்கு?
மணி பத்து மணி ஆக போகுது.
பாதி பேரல் தான் வந்திருக்கு.
இன்னும் எவ்வளோ நேரம் தண்ணி வரப்போகுதுன்னு வேற தெரியல எனக்கு.
ம் சரி, ஓகே. ம்
இதுக்கப்புறம் அந்த பாத்திரம் கழுவிட்டு தான் நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் அரைச்சி வைக்கணும். ஏன்னா மாவு கொஞ்ச நேரம் ஊறினா தானே நல்லா இருக்கும். அதனால இதுக்கப்புறம் அந்த வேலையை போய் பார்க்கணும். நான் தண்ணி நின்று போயிடுச்சு. கரெக்டாக வந்து நாங்கள் எல்லாத்தையுமே வந்து பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சிட்டு வந்து நம்ம திரும்பி ரெடி ஆகிட்டு வந்துட்டு தோசை ஊற்றிக்கலாம் தான். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் வந்து போட்டு அரைச்சிருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வரமிளகா எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு ஹைலைட்டே வந்துட்டு அந்த சோம்பு தான். இருங்க ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடுவோம். இன்னும் கொஞ்சம் கூட தெளிச்சு தெளிச்சுட்டு இதை வந்து திரும்ப அரைச்சிட்டு வந்தேன். ரொம்பவும் நேவாக அரைக்கணும்லாம் இல்லை. இந்த மாதிரி வந்துட்டு நேவாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ இதே மாதிரியே ஏமே அவங்கள தம்பியை பார்க்க போயிட்டேன், அதனால தான் அப்படியே கட் பண்ணிட்டு ஓடிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்துட்டு எல்லாம் அரைச்சிக்கலாம். என்னம்மா விசாகனுக்கு வந்துட்டு தண்ணியை பார்த்துட்டாவே அவ்வளோ சிரிப்பு. ஏன்னா குளிக்கும் போது கொஞ்ச நேரம் வந்துட்டு பேசன்ல தண்ணி ஊற்றி உட்கார வச்சுட்டு விளையாட்டு காட்டுறதுனால கரெக்டாக அவனுக்கு வந்து அந்த மாதிரி வந்து எண்ணம் வந்துடுது. நம்ம குளிக்க போனாவே வந்துட்டு நம்ம அதில் உட்காரணும் அப்படின்ற மாதிரி. அதனால இப்போ பாத்ரூம் போயிட்டான்னு மாமா கூட்டிட்டு போயிருக்காரு. அதில் வேகமாக தண்ணியை பார்த்தோன்னா குதிக்கிறானா. அது கூட வந்துட்டு இருக்கிறத போட்டுட்டு ஒரு அஞ்சு பல்லு வந்துட்டு ஏமே அஞ்சு பல்லு வந்துட்டு பூண்டு, அதுக்கப்புறம் நாலு வரமிளகா, இது கூடவே வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடனாவே வந்து மஞ்சத்தூள் போட்டு அந்த கலர்ல தெரிஞ்சாதான் நல்லா கலரா அழகா சூப்பரா தெரியும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்றது எனக்கு தெரியல. நீங்க வேணும்னா சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க சேர்க்க வேண்டாம். ஆஹ் இதை ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரைக்கிறதுல வந்து நம்ம உப்பு சேர்த்து வந்துட்டு சாரி இதுக்கப்புறம் வந்துட்டு சோம்பு போடணும். சோம்பு மறந்துட்டேன். இந்த தோசைக்கு வந்துட்டு அதே மாதிரி மஞ்சத்தூளும் சோம்பு போட்டாதான் நல்லா வாசனையா இருக்கும். அது மாதிரி ஒரு ஒன்றரை ஒன்னே கால் ஸ்பூன் வந்துட்டு சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம்.
அம்மா அடைச்சுட போகுது டேய், அம்மா அடைச்சுட போகுது டேய்.
இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லா மாவையும் வந்துட்டு அரைச்சிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு உப்பு சேர்க்க போகிறேன். நல்லா ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றே கால் ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது இதுக்கு, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்கணும். இதில் வந்துட்டு முருங்கைக்கீரை வந்து போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை தான் நம்ம வீட்டில் வந்து நிறைய போட்டு செய்வாங்க இந்த அடையில. அப்போ ஏன் கொஞ்சமாக போட்டாலும் நிறைய கிடைக்கும் நமக்கு மாவு. ஆனால் நான் வந்துட்டு முருங்கைக்கீரை வந்துட்டு சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி தம்பிக்கு வந்துட்டு பெரளி வலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தம்பிக்கு வந்துட்டு பெரளி வலி. அதனால நான் வந்துட்டு முருங்கைக்கீரையை நான் என்ன சேர்க்கல. ஆனால் முப்பது நாள் சேர்க்கறதுல வந்துட்டு சாப்பிட்டேன். இருந்தும் வந்துட்டு தம்பிக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு சேரல. அதனால வந்துட்டு இந்த மாதிரி முருங்கைக்கீரை முருங்கைக்காயெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு முருங்கைக்காய் குழம்பு மட்டும் சாப்பிடுவேன். ஆனால் முருங்கைக்காய் சாப்பிட்றதில்ல. அது சாப்பிட்டுட்டு வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு நான் பெருங்காயம் சாப்பிட்ருவேன். ஏன்னா அது சீக்கிரம் செரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் முருங்கைக்கீரை நான் சுத்தமாக நான் இன்னும் எடுத்துக்கவே இல்லை. ஆனால் அந்த மொச்சக்காலும் சாப்பிடக்கூடாதுன்னா லைட்டாக சாப்பிட்டுப்பேன் நான். என்ன தம்பிக்கு வந்து அதுவும் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ இதை வந்து இந்த பதத்திலே இருக்கட்டும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தோசை சுடலாம். இந்த பாரா, இங்க பாரு செல்லம். இப்போ தோசை ஊற்றிடலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் தோசை வந்து ஏன்னா அந்த தோசைகள் வர அதனால வருமா இல்லையான்னு ஒரு டெஸ்ட் பார்த்தேன். ஆனால் சூப்பராக இருக்குது தோசை, சூப்பராக வந்துச்சு. நான் சாப்பிட்டுட்டேன் வேற. மாமா வந்து அவரு பாதி எனக்கு பாதி எடுத்து ஊட்டி விட்டாங்க. இப்போ இதை வந்து ஊற்றிக்கலாம். இது மேலே எண்ணெய். எனக்கு இந்த நெய் இந்த பாத் இந்த என்ன சொல்றதுன்னே வாயில வரல, இந்த ஆயில் can எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு சட்னி மேலே தேங்காய் சட்னி வந்து வரமிளகா போட்டு அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அடுத்தது சட்னி அரைச்சி. என்னம்மா தோசையை சரியா காட்டல, தோசை வேகட்டும். இந்த இடத்துக்கு மட்டும் வர மாட்டேங்குது. தோசை சூப்பரா வருது. இதே மாதிரியே நம்ம மீதி இருக்க எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். மாவு எல்லாமே காலி ஆயிடுச்சு. தோசை வெந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். இதில் வந்து நான் எல்லாமே தோசை சுட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்துட்டு வரமிளகா போட்டு மிளகா சாரி தேங்காய் சட்னி அரைச்சேன். இப்போ வந்துட்டு அம்மாவுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டு நான் கொடுத்து விட போகிறேன். அவங்க கேட்கல, இருந்தாலும் நம்ம வந்து எப்பவும் கொடுத்து விடுறது இல்லையா, அதனால சூடாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வர சொல்லியிருக்கேன். நான் வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இது போட்டுக்கலாம். ஆனால் இதில் வந்துட்டு முருங்கைக்கீரை போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். என்கிட்ட தான் முருங்கைக்கீரை இல்லாதனால நான் வந்து விட்டுட்டேன், நான் சாப்பிடக்கூடாதுன்றதுனால.
சரிங்க. ம்.
தோசை சுட்டுட்டேன்.
ஆஹ.
சுட்டு அம்மா வீட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன்.
ஆமா, ஆமா.
நானும் சாப்பிட வருவார் சாப்பிட வருவாருன்னு பார்க்குறேன். கால் வந்துருச்சு.
சரிங்க, சரிங்க.
நானும் வீடியோ எடுக்கணும் ஐயன்னு சொன்னா தான் சொன்னேன்.
ம்.
நான் பைய தூக்கிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்னேன்.
ஆ. சரிங்க, சரிங்க.
சரி, விசாகன் இங்கே தூங்குறாரு,
ம். தூங்கிட்டு இருக்காரு.
அவரே முழிச்சிருவான்.
இப்பதான் தூங்க தூங்க ஆரம்பிச்சாரு மன்னர்.
அங்கே பாருங்க, இவ்வளோ நேரம் சட்னி குண்டானுக்குள்ளேயே போட்டு சாப்பிட்டுட்டு, இது வந்து பச்சை பயிறு போட்டதுனால பச்சை கலர்லேயே இருக்கு.
ஆ. பாப்பாவா?
நானும் மறந்துட்டேன், மஞ்சள் கலர் வரலேன்னு யோசித்தேன்.
ஓ! ஓ! சரி, சரி, சரி. ம். ம்.
பாசிப்பருப்பு இல்லாதனால, சாரி பாசிப்பருப்பு இல்லைன்னு இல்லை, அதுக்கு பதிலாக பச்சை பயிறு போட்டதுனால பச்சை கலரில் இருக்குது.
ம், ம்.
இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். இவர் சூப்பர்னு சொல்லுவாரே, அதுக்கு முன்னாடியே எல்லாம் சாப்பிட்டாரு.
ம். ம், ம். ஆமா, லீவ் தான் இன்னைக்கு.
இப்போ நானும் சாப்பிட போகிறேன்.
அட தோச.
அம்மாவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
இப்பதான். ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம். பருப்பு போட்டு அட தோச, தேங்காய் சட்னி.
கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
ம்.
அடுத்த வீடியோவில் வர பேசிக்கலாம்.
அப்படிங்களா?